முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கணவன் மனைவிக்குரிய ஒற்றுமைக்காக கையாளக்கூடிய தாந்திரீக ரகசிய வழிமுறைகள் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, எந்த ஒரு கோடும் வர்ணமும் இல்லாத சுத்தமான வெண்ணிற காகிதத்தில் கணவன் மனைவி என இருவருடைய முழுமையான பெயரையும் இளஞ்சிவப்பு மையால் எழுதக்கூடிய எழுதுகோளால் எழுதி கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு காகிதத்தில் எழுதிய அந்த முழுமையான பெயருக்கு மேல் நாட்டு தேன் தடவி அதற்கு மேல் வெள்ளை சர்க்கரை என்று சொல்லக்கூடிய வெள்ளை சீனியை தூவி விட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அந்த காகிதத்தை மெல்ல மெல்ல நம்மை நோக்கியபடி சுருட்டி ஏதேனும் ஒரு விநாயக பெருமானினுடைய ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்தில் பூமியில் துவாரம் தோன்றி நாம் சுருட்டிய அந்த காகிதத்தை அந்த துவாரத்தில் வைத்து அதற்கு மேல் அரச மரக்கன்றையும் வேப்ப மரக்கன்றையும் ஒன்றாக சேர்த்து இணைத்து நட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இதை அந்த கணவனும் மனைவியும் இணைந்து செய்ய வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடியார்களின் கவனத்திற்கு, அவ்வாறு கணவனும் மனைவியும் இணைந்து நடக்கூடிய அந்த வேப்ப மரத்தையும் அரச மரத்தையும் தொடர்ந்து பராமரித்தும் வர வேண்டும். அந்த மரங்களுக்கு ஏதும் நிகழாமலும் பாதுகாக்க வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக அவ்வாறு விநாயகப் பெருமானினுடைய ஆலயத்தில் அந்த வேப்ப மரமும் அரச மரமும் நன்றாக வளர வளர விநாயகப் பெருமானினுடைய திரு அருளால் கணவனும் மனைவிக்கும் உரிய ஒற்றுமைகள் பலப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இவ்வாறு நல்ல அதிர்வலைகளும் ஒற்றுமைக்குரிய சூழல்களும் ஏற்படும் பொழுது அதை சரிவர பயன்படுத்தி கொள்வது குறிப்பிட்ட அந்த கணவனுக்கும் மனைவியினுடைய கையில் தான் இருக்கின்றது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வளர்ப்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் கூடிய சுக்கிர ஓரையில் இந்த ரகசிய தாந்திரிக வழிமுறைகளை கையாண்டால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம்.
அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.